Hello viewers, வணக்கம். உங்கள் கோல்டு பேலஸ்ல இருந்து யாசர் அரபாத் பேசுறேங்க. நான் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்துட்டீங்கன்னா, ஏழைகளின் கனவு நிறைவாகட்டும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஒரு அதில் இருக்க ஒரு ஒரு கண்டென்ட் எடுத்து ஒரு கலெக்ஷன்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா, எல்லாத்தினாலேயும் வந்து தங்கம் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான். அந்த ஆனாலும் இந்த ஒரு ஆடி மந்த்ல வந்து நீங்க வந்து ஒரு தங்கம் வாங்கணும், அதுதான் வந்து எங்களோட ஆசை. அதுவும் இல்லாமல் கோல்டு பேலஸ் நிறுவனத்தோட ஆசைன்னே சொல்லுவேன். உங்களுக்காக தேடி ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோங்க. என்னன்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, ராட் பேங்கிள்ஸ் ஒரு நூத்தி ஐம்பத்தி மூணு கஸ்டமர்ஸ் ஆவது இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. அதை காமிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா வந்து நீங்க கேட்கும் போது என்னால கண்டிப்பா அந்த டைம்ல என்னால வந்து கொடுக்க முடியல. ஆனா அது ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா இப்போ வந்து அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ரெண்டரை கிராம் முதல் இருக்க ஒரு ராட் பேங்கிள்ஸ் கலெக்ஷன் உங்களுக்காக சாம்பிள் டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது பாருங்க, ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்ல காப்பர் ராட் பேங்கிள்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு பார்வையா இருக்குன்னு பாருங்க. ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான் நான் சொல்லுவேன். எல்லா எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்குங்க. வேக்ஸ் பேங்கிள்ஸ் வேக்ஸ் பேங்கிள்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான் இந்த அன்பாக்சிங்ல வர மாதிரி. இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ராட் பேங்கிள்ஸ் வந்து இருக்கு. பைப் பேங்கிள்ஸ். இதுக்குள்ள வந்து காப்பர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த காப்பர் வந்து உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எல்லாமே பார்க்குற மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம கோல்டு பேலஸ்ல அவைலபிளா இருக்குங்க. இப்போ வந்து இதோட வெயிட் வந்து நீங்க திருப்பி கொடுக்கும்போது வந்து பாத்துட்டீங்கன்னா காப்பர் லெஸ் பண்ணிடுவோம். நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் பியூரிட்டியில நம்ம பண்ணி வச்சிருக்கோம்.
Size available.
எல்லா எல்லா சைஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல இப்போ இதோட வெயிட் வந்து நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலு கிராம் இரநூத்தொண்ணூறு மில்லினா இதில் வந்து ஒரு ஒன்றரை கிராம் அப்படி வந்து காப்பர் லெஸ் பண்ணிடுவோம். ஒரு ரெண்டரை கிராம் அந்த மாதிரி வெயிட்லேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பேங்கிள்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ரொம்பவுமே ரெகுலர் வியர் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமே வராதுங்க. இது காப்பர் ராட் பேங்கிள்ஸ் அதனால தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸு ஒரு சாம்பிள் கலெக்ஷன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கான தனியான வீடியோவை நான் உங்களுக்கு கொடுப்பேன் கண்டிப்பா. பாருங்க எவ்வளவு அதுல வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி பேட்டர்ன்ஸ் வச்சிருக்காங்க. ரொம்பவுமே ரொம்பவுமே ஒரு அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்டுங்க இது. இதோட வெயிட் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கும். அஞ்சு கிராம் அப்படின்னா இதுல பாதி தான் உங்களுக்கு வரும். காப்பர் லெஸ் பண்ணிடுவோம் உங்களுக்கு. இப்போ இப்போ தான் அன்பாக்சிங்ல வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஃபேன்சி பேங்கிள்ஸ் நிறைய வந்திருக்கு. இது வந்து இது பாருங்க, அதுலேயே ஒரு டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ரோடியம் பால்ஸ் வச்ச மாதிரி.
எவ்வளோ அழகா எவ்வளோ பார்வையா இருக்குன்னு பாருங்க. நீங்க ஒட்டுக்கா நீங்க பேங்கிள்ஸ் எடுக்கலாம், இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எடுத்து டெய்லி வியர் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பஃப் பேங்கிள்ஸ் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே உங்க உங்களுக்கு வந்து நாப் ஒரு நாற்பது கிராம்ல பத்து பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்காக ஒரே மாதிரி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. எவ்வளவு பார்வையா எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பத்து பேங்கிள்ஸ் ஒரே மாதிரி, மொத்த வெயிட்டே வந்து இவ்வளவு பேங்கிள்ஸ் ஒரு கிராம் வந்து நாலு கிராம். நான் சொன்னா நம்பவே மாட்டீங்க. வெயிட்டும் வெயிட் மிஷின்ஸ் பக்கத்துலயே இருக்கு. ரொம்ப ரொம்ப லெஸ் வெயிட்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பேபிக்கு பாருங்க, பேபிக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஃபேன்சி பேங்கிள்ஸ் ஜோடி எட்டு கிராம்ல அவைலபிளா இருக்கு. இது பேபி பெரியவங்க யார் வேணா யூஸ் பண்ணலாம். ஜோடி ஆறு கிராம்.
Rod bangles.
இது ஒரு ராட் பேங்கிள்ஸ்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எல்லாமே பேரோட வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா வந்து இப்போ அந்த ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இது நான் காமிக்கிறத விட உங்களுக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கான கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பேன் ராட் பேங்கிள்ஸ்ல. என்னங்க இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ராட் பேங்கிள்ஸ்க்கான வீடியோஸ் தான். அதை நான் உங்களுக்கு காமிச்சது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, ஒன்று நிறைய கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கு. ஒன்றுக்கு மூணு நாலு நம்பருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எதுக்கு வேணா நீங்கள் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான வந்து ரீசனபிளான ஆன்சர் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக கொடுப்போம். இது மட்டும் இல்லைங்க, டிஸ்கிரிப்ஷனில் இது போக நிறைய வீடியோஸ், புது விதமான கலெக்ஷன், புது டிசைன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு அது அதுக்கடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன். நம்ம கடை எங்க இருக்குன்னு நான் மறுபடியும் சொல்றேன். திருப்பூர் மாவட்டம் அவினாசி பழைய பேருந்து நிலையத்தில் சேவூர் ரோட்ல முதல் கடையை நம்மளுக்கு தான். புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இது போன்ற ஆச்சரியமான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ராட் பேங்கிள்ஸ், அந்த கஸ்டமருக்காக தான் நான் இந்த வீடியோஸ் நான் கண்டிப்பா கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்குள்ளே போனீங்கன்னாவே இதில் வந்து கோல்டு பேலஸ் அவினாசிங்கிறது வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணீங்கன்னாவே வந்து நம்ம சேனலோட வந்து ஏகப்பட்ட வீடியோஸ், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் இருக்கும். இதில் வந்து சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட டெய்லி அப்டேட்டோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் வரும். இதில் போய் பெல் ஐக்கான் இருக்கும். இதில் வந்து ஆல் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோஸ் வந்து டெய்லி அப்டேட் ஆகிட்டே தாங்க இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு நிறைய வந்து கிஃப்ட் வவுச்சர் நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம், கிஃப்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டே தான் இருக்கும். அதனால வந்து நீங்க வந்து மறந்துடவே வேணாம். இதுல வந்து வீடியோஸ்குள்ள போனீங்கன்னாவே கிளிக் கொடுத்தீங்கன்னாவே வீடியோஸ்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதுல நிறைய வீடியோஸ் இருக்கு பாருங்க. டெய்லி அப்டேட் ஆன வீடியோஸ், நிறைய கொடுத்துட்டே தான் இருக்கும். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா வந்து ஷேருங்கிற ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் ஷேர் கொடுத்து வாட்ஸ்அப்போ இன்ஸ்டாகிராமோ யாருக்கு நீங்கள் ஃபேஸ்புக் யாருக்கு நீங்கள் ஷேர் பண்ண விரும்புகிறீங்களோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஏன்னா வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இங்கே லோக்கலில், நீங்கள் வந்து வெளியூராக இருக்கலாம். அதனால வந்து இதை வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருளை அவங்க இங்கிருந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வந்து திருப்பூர் லாங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம்ம கடைக்கு வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி அனுப்பிச்சுட்றாங்க. அவங்கள வந்து அவங்க பார்க்க வராங்க, கண்டிப்பாக ஒரு பொருளாவது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு போகிறாங்க. ஹாப்பி எனக்கு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுத்துட்ருக்கோம், நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது போகிற டெய்லி அப்டேட் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன் உங்களுக்கு.